திருவள்ளூரில் எட்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நபரின் அடையாளம் தெரிந்தது. அவர் டெல்லியைச் சேர்ந்த ராஜு விஸ்வகர்மா என்பதும் அவருக்கு இருபத்தி எட்டு வயதாகிறது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. Tiruvallur மாவட்டம் gummidipoondi யை அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி எட்டு வயது சிறுமி பள்ளி முடித்து தனது பாட்டியின் வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து சென்ற வடமாநில இளைஞர் அந்த சிறுமியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இதனையடுத்து அரை மணி நேரம் கழித்து அங்கிருந்து அந்த நபர் தப்பியோடிய நிலையில் சிறுமியோ காயங்களுடன் அழுது கொண்டே வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு தனது குழந்தை அழுது கொண்டு வருவதைக் கண்ட குழந்தையின் தாய் சிறுமியிடம் விசாரித்த போது வடமாநில இளைஞர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டதாக கூறியிருக்கிறார். பதினான்கு நாட்களாக அந்த கொடூரனை தேடி வந்த நிலையில் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. எனினும் அவருடைய புகைப்படம், வீடியோவை போலீசார் இந்த வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடிக்க ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட செல்போன் எண்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அதாவது சம்பவம் நடந்த இடத்திலிருந்து குறிப்பிட்ட தொலைவில் இருந்த செல்போன் எண்களை போலீசார் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த நபர் வேறு மாநிலத்திற்கு ரயிலில் தப்பி சென்றிருக்கலாம் என கருதப்பட்டது. சிறுமி கூறிய அடையாளங்களை வைத்து அந்த கொடூரனை தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் அந்த நபரின் புகைப்படத்தை வெளியிட்டு அவரை கண்டுபிடிக்க உதவி செய்தால் ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமான வகையில் இருந்த நபரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த விசாரணையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது அவர்தான் என தெரிய வந்தது. சிறுமியும் அவன்தான் என்பதை உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில்தான் போலீசார் கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் ஆந்திர மாநிலத்தில் ஒரு தாபாவில் பணியாற்றுவது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை தாபாவுக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். பின்னர் gummidipoondi அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. மீண்டும் கவரப்பேட்டை காவல் நிலையத்திற்கே அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளது. அவர் டெல்லியைச் சேர்ந்த ராஜு விஸ்வகர்மா என்பதும் அவருக்கு இருபத்தி எட்டு வயதாகிறது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த இளைஞரை பிடிப்பதற்கு ஏஐ எப்படி உதவியது என்பது பற்றி போலீசாரே விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். நேற்று முழுவதும் அந்த நபரிடம் விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞருக்கு ஹிந்தி மட்டுமே தெரிந்ததால் ஹிந்தி தெரிந்த போலீஸ்காரர்களை அழைத்து அவனிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது தான் தான் என்ற உண்மையை அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவரை மாந்தோப்பு மற்றும் அவர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாபா உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்துச் சென்று விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள் போலீசார்.
ஆறு சப்டிவிஷனல் ஆஃபீஸர்ஸோடைய தலைமையில் டீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி லீட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு தான் செக்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே நம்ம இன்வெஸ்டிகேஷனில் ஒவ்வொரு ஃபேக்ட் சொல்லிட்டோம்னா இது இருக்கும். இது ரொம்ப சீரியஸான கேஸ்னால எல்லா ஜனங்களுக்கு தெரியணும்னா கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் அது ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு எங்களை எல்லாரையும் இதெல்லாம் உடனடியாக நாங்கள் கண்டுபிடிக்கணும் சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேஸு. ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப், பாசிட்டிவ் ஸ்டெப் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
சார், எந்த அளவுக்கு சவாலாக இருந்துச்சு சார் இந்த நபரை பிடிக்கிறதுல இது வரைக்கும்?
உண்மையில் சவாலாக இருந்துச்சு, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் வழக்கமாக போல் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் எப்போவுமே டிஃபிகல்ட்டான கேஸ் இருந்தாலும் எப்போவுமே சக்ஸஸோட தான் இது பண்ணுவாங்க. அதை இதே இந்த இந்த கேஸில் கூட டிஃப்ரெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய கோஆப்ரேஷனில் எங்கள் மேலே அதிகாரிகள் D G P sorrow A D G law and order sir அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி டீம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வேலை பார்த்துக்கிட்டாங்க.
சார், ஓவரால் எவ்வளோ நம்ம போலீஸ் யூட்டிலைஸ் பண்ணோம், என்னென்ன செக்டார்ஸ்லாம் அவங்க?
அது அதெல்லாம் அப்புறம் பேசுகிறேன்.
சார், இப்போ சஸ்பெக்ட் ஐடென்டிஃபை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஏறக்குறைய மேட்ச் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ ரிமாண்ட் பாசிபிலிட்டிஸ் அந்த மாதிரி ஏறக்குறைய.
ஆமாம், இது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க. Thank you, thank you, வணக்கம்.
Subscribe to Oneindia and never miss an update.